வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய புத்தக கலந்தாய்வு நிகழ்ச்சியிலே மானிடராய் வாழ்தல் அரிது என்ற ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. அந்த தலைப்பின் கீழ் வேதாத்திரியத்தை ஒரு முழுமையான வேதாத்திரியமாக கொடுத்த அருணாம் அவர்களுக்கு நன்றி. அவர்கள் இந்த கருத்துக்களை வெளியிடும் பொழுது ஒரு இடத்திலே maharishi அவர்கள் இதுவரை அவர்கள் இவ்வளவு தத்துவத்தையும் கொடுத்து இவ்வளவு தொண்டு செய்தும் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு 10 பேர் என்ற ஒரு நிலையை அடைந்த 10 பேரை என் வாழ்நாளில் பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒருவரை கூட பார்க்க முடியவில்லை என்று சொன்னார்கள் என்று சொல்லும் பொழுது இவங்களுக்கே அது பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. இப்போ அவர் அப்படி சொன்னது நமக்கு இவ்வளவு சோகத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், அது maharishi அவர்களுடைய மனதிற்குள்ளாக எவ்வளவு வேதனைகளை எத்தனை ஆண்டு காலமாக அது உள்ளே கொடுத்திருக்கும், எப்படி இருந்திருப்பார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்ப என்னன்னா, அதாவது பல மகான்கள் என்ன செய்தார்கள், அதாவது சில குறிப்பிட்ட சீடர்களை மட்டும் எடுத்து அவர்களை மட்டும் பயிற்றுவித்து அவர்களை உருவாக்கி விட்டார்கள். ஆனால் maharishi அவர்கள் அப்படி செய்யவில்லை. இது சமுதாயம் முழுவதற்கும் கொடுக்க வேண்டும். கோடிக்கணக்கான பேருக்கு கொடுத்தாங்க. அதுல 10 பேரையாவது அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் maharishi அவர்கள் ஒரு 10 சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருந்தால் அதுல எப்படி ஒரு 5 பேர் என்ன ஆயிருப்பாங்க, ஓரளவுக்கு மகரிஷியினுடைய நிலைக்கு அவர்கள் உருவாகி இருப்பார்கள்.
ஆனால் இப்பொழுது இத்தனை கோடி பேருக்கு கொடுத்தும் ஒருவர் கூட வரவில்லை என்று ஒரு வருத்தம் என்று maharishi அவர்கள் கூறியதை நாங்கள் கேட்டோம். இருந்தாலும் அந்த ஒருவர் வரவில்லை என்று சொன்னாலும் இன்று அந்த தத்துவம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது நம்முடைய பொறுப்பு என்ன என்று சொன்னால், அந்த தத்துவத்தை நீத்து போகாமல் அதை சமுதாயத்தில் இருக்கச் செய்ய வேண்டும் என்பது முதல் நோக்கமாக இருக்கிறது. சமுதாயத்தை கொடுக்கணுங்கிறது அடுத்து. இது அந்த maharishi இன் தத்துவம் தத்துவமாக இருந்தால்தான் பின்னொரு காலத்திலாவது அது சமுதாயத்துக்கு போய் சேரும் என்ற ஒரு அடிப்படையிலே நமது தமிழ் ஆனந்த யோகம் முயற்சி செய்து வருகிறது. இப்போ அந்த அடிப்படையிலே இன்று அந்த தலைப்பை ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் இப்பொழுது நாம் பார்க்கலாம். என்ன என்று சொன்னால், இப்ப மானிடராய் பிறத்தல் அரிது என்று அவை சொன்னதாக சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன? மானிடராய் பிறப்பது என்பது ஒரு அரிது என்று சொன்னால் அப்படி என்ன மனிதனில் இருக்கிறது என்று சொன்னால், இறைவனையே உணரக்கூடிய தகுதி படைத்த ஒரே ஒரு ஜீவன் மனிதன். அப்படின்னா அந்த பிறப்பு அரிதான பிறப்பு தானே. அப்ப இந்த பிரபஞ்ச தோற்றங்களிலேயே முழுமை நிலையாகிய இறைவனை உணரக்கூடிய தகுதி பெற்றவன் மனிதன் மட்டுமே. அதனாலதான் அவங்க அதை அரிது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இப்பொழுது நாம் மானிடராய் வாழ்தல் அரிது என்று சொல்றோம். இப்ப maharishi இனுடைய அந்த சூத்திரத்தை அருணாமா அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கடவுள் கூட்டல் ஆணவம் கண்மம் மாயை is equal to மனிதன், மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் மாயை is equal to இறைவன் என்று சொல்லிவிட்டார். இப்போ மனிதன் கடவுளாக மாறுறது இருக்கட்டும், மனிதன் முதலில் மனிதனாக மாற வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஆனால் இந்த maharishi இனுடைய இந்த சாமியம் என்ன சொல்லுகிறது? கடவுள் கூட்டல் ஆணவம் கண்மை மாயை is equal to மனிதன். அப்ப மனிதன்னா இந்த கடவுள் தன்மையில் இந்த மூன்றும் இணைந்தால் மனிதன் என்று சொல்லிவிட்டது. மனிதன் என்பதில் ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றையும் கழித்து விட்டால் இறைவன் என்று சொல்லிவிட்டது.
இப்ப ஒண்ணு அந்த கடவுளாக இருக்கணும், இல்லை மனிதனாக இருக்கணும். இப்ப மனிதன்னா இந்த சாமியம் என்ன சொல்லுது? ஆணவம் கன்மம் மாயை மூன்றும் இணைந்தவன் மனிதன் என்று சொல்லிவிட்டது. அது இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதனுக்கு பொருந்தக்கூடிய அந்த சூத்திரம். இப்ப மனிதனில் இந்த மூன்றையும் கழித்து விட்டால் இறைவனாக மாறிவிடுவானே. ஆமாம். இப்ப இவங்க என்ன சொன்னாங்க? இறைவனா மாறுறது முதல்ல இருக்கட்டும், முதல்ல மனுஷனா மாறணும் அப்படின்னு சொன்னாங்களே. அப்ப இந்த மூணையும் கழிச்சுட்டா நேரா இறைவனா மாறிடுவோம். இப்ப மனுஷனா மாறுறதுன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரே யோசனையா இருந்தது. யோசிக்கும் போது இன்னைக்கு ஒரு புதிதாக இந்த ஒரு சாமியத்தை ஒரு வேறு ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றி, என்ன என்று சொன்னால், மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை இந்த மூணையும் அழிச்சோம்னா நம்ம இறைவனாக மாறி விடுவோம். இப்ப என்ன பண்றது? மனிதன் மைனஸ் மாயை கன்மம் is equal to மனிதம் என்று எடுத்துக்கொள்ளலாமா என்று ஒரு சிந்தனை வருகிறது. இப்ப ஆணவம் கன்மம் மாயை மூணையும் அழிக்கிறதுக்கு பதிலா நம்ம இப்ப என்ன பண்ணி பார்ப்போம்? அந்த மாயை என்பதையும் கன்மம் என்பதையும் அழித்து விடுவோம். இதுல முதல்ல எதை அழிக்கிறது? மாயையை அழிக்கிறது. மாயை அழிய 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 கன்மம் அழிந்து விடும். இந்த கன்மம் என்றால் என்ன? கன்மம் என்றால் கர்மவினை, வேற ஒன்றும் இல்லை. கன்மம் என்றால் கர்மவினை. இந்த கர்மவினை ஏன் வந்தது? மாயை என்ற மயக்கத்தினால்தான் வந்தது. மாயை என்ற மயக்கம்னா என்ன? இன்னைக்கு கொஞ்சம் சொன்னாங்க அவங்க. மாயை என்ற மயக்கம் என்றால் என்ன? என்ன என்று சொன்னால், இந்த பொருள்களும் உறவுகளும் தான் நமக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நிறைவையும் ஆனந்தத்தையும் கொடுக்கிறது என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதே, இதுதான் மாயை. ஏன்னா அது நமக்கு கொடுப்பது இல்லை என்பது உண்மை. அப்ப இந்த மாயை என்பது விலகிவிட்டால் அந்த மனிதன் பொருள்களோடும் உறவுகளோடும் அளவு மீறி உறவு கொள்ள மாட்டான் அல்லவா? இந்த பொருள்களோடும் உறவுகளோடும் அளவை மீறி உறவு கொள்வதுதான் கன்மம். அதுதானே கர்மவினை. கர்மவினைனா வேற ஒண்ணுமே இல்லை.
இதில் அளவு மீறி அனுபவம் செய்வது, அந்த அளவு மீறுவதற்காகத்தான் பிறருக்கு துன்பம் கொடுக்கிறான். நீ யாராவது தேவையை தேவை அளவில் நாம் அனுபவிக்கிறதுக்காக பிறருக்கு துன்பம் கொடுத்தேன் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அப்படியெல்லாம் துன்பம் கொடுக்க முடியாது, துன்பம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு பிறருக்கு துன்பம் கொடுத்து அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. தேவையை மீறுவதற்குத்தான் துன்பம் கொடுக்கிறான். அப்ப இந்த மாயை என்பது விலகிவிட்டால் கண்மம் என்பது விலகிவிடும். இப்ப என்ன பண்ணுங்க, இந்த மனிதனில் மாயை கண்மம் என்ற இரண்டை மட்டும் விலக்கி விடுங்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப என்ன ஆகிறது, என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அங்கு ஆணவம் என்ற ஒன்று மட்டும் இருக்கிறது. சரி, ஆணவம் என்ற இப்ப மனிதன் ஆணவம், இப்போ என்னாச்சு? இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லலாம், மாயை கண்மம் ரெண்டையும் அழிச்சிட்டோம். முதல்ல என்ன தலைப்பு, அதாவது ஈக்குவேஷன், கடவுள் கூட்டம் ஆணவம் கூட்டல் ஆணவம் கண்மம் மாயை சீக்குவல் டு மனிதன் சொல்லிட்டோம். இப்ப இதுல கண்மத்தையும் மாயையும் அழிச்சிட்டோம். இப்ப கடவுள் கூட்டல் ஆணவம் is equal to மனிதன். இப்படி ஒரு மனிதனை பார்ப்போம். இது ஒரு வித்தியாசமான மனிதன். கடவுள் கூட்டல் ஆணவம். அப்படி ஒரு மனிதன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனிடம் என்ன இல்லை? மாயை இல்லை, கண்மம் இல்லை. இப்போ சார் அது எப்படி சார், இந்த ஆணவம் இருந்தால்தான் இந்த மாயை கண்மம் எல்லாம் வந்துருமே அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த ஆணவம் இருக்கிறது, ஆனால் அது விழிப்பு நிலையோடு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி மாயையாக ஆகாமல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா என்று ஒரு கற்பனையாக நான் சிந்தித்து பார்க்கிறேன். சிந்தித்து பார்த்தால் அப்படி ஒரு மனிதன் எப்படி இருக்க முடியும் என்று பார்க்கிறேன். இப்பொழுது ஆணவம் என்பது என்ன? நான் எனது, இதுதானே ஆணவம்? ஆமாம், இதுதான் ஆணவம். இப்ப பாருங்க, இப்ப நான் எனதுங்கிறது மட்டும்தான் இருக்கு, கண்மம் இல்லை, மாயை இல்லை. நல்லா அப்படியே ஒரு ஒரு கற்பனையில அதை அழிச்சிருங்க. மாயை கண்மம் இல்லை, அதை அழித்தாகிவிட்டது. இந்த இடத்தில் நான் எனது என்பது மட்டும் இருக்கிறது. இப்போ இந்த நான் என்பது என்ன என்று கேட்டால், நான் என்பது அறிவாகிய தெய்வம். நான் யார் தத்துவத்தில் பார்த்தோம்னா, நான் யார்? நான் அறிவாகிய தெய்வம்.
நான் அறிவாகிய தெய்வம் என்ற ஒரு நான் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருந்து விட்டு போகட்டுமே, அப்படி இருக்கிறது. இந்த அதாவது மாயை கண்மம் இல்லாத மனிதனிடம் இருக்கக்கூடிய நான் என்பது அறிவாக இருக்கிறது. நான் என்பது அறிவாக இருக்கிறது. சரி, இப்போ ஆணவம் அந்த அந்த எனது என்று சொல்கிறோமே, அது எனதுங்கிறது எது? நான் என்பது அறிவு, எனது என்றால் அந்த அறிவினுடையது, அறிவாக தெய்வத்தினுடையது. அப்படி ஏதாவது இருக்கிறதா நம்மிடம் என்று ஒரு சிந்தனை செய்து பார்க்கிறேன். பார்த்தால் அப்படியும் இருக்கிறது. நான் என்பது அறிவாக இருக்கிறது, அந்த அறிவினுடையது என்பது எனதாக இருக்கிறது. அது எதுவாக இருக்கிறது என்று பார்த்தால் இன்பம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அன்பு, ஆனந்தம் இவையாக இருக்கிறது. இதுதான் எனது. எந்த எனது? இந்த அறிவாகிய தெய்வத்தினுடையது இவையெல்லாம். இப்ப பாருங்க, இப்படி ஒரு நான் எனது என்ற ஒன்று இணைந்த ஒரு இறைவன் என்று சொன்னால் அப்படி ஒரு மனிதன் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ இந்த நிலை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இந்த நிலையை தான் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா இறை உணர்வு நிலை என்று சொல்கிறோம். இறை உணர்வு என்று சொல்கிறோம். இறைநிலையாக மாறுதல் என்பது வேறு. இறைநிலையாக மாறுறது அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா, இந்த நான் எனதுங்கிறதையும் விட்டுறணும். நான் அறிவாகிய தெய்வம் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறோமே, அந்த உணரக்கூடிய மனமும் அங்க இல்லை. அறிவாகவே மாறிவிட்டோம், அங்கு உணர்வே கிடையாது. அங்கு உணர்வே கிடையாதுன்னு சொல்லிட்டோம்னா இப்ப இன்பம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அன்பு, ஆனந்தம் இது எல்லாமே உணர்வுகள் தானே. அப்ப அங்க உணர்வை கடந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உணர்வுகளும் இல்லை, அங்கு இறைநிலையாகவே மாறிவிட்டோம். இப்போ இறை உணர்வு என்று சொன்னால் அந்த உணர்வு என்ற ஒரு வார்த்தை இருக்கும் வரை அங்கு மனம் என்ற ஒன்று இருந்துதான் தீரும். மனம் என்ற ஒன்று இல்லாமல் உணர்வு என்பதே இருக்காது. ஏனென்று சொன்னால் maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார், மனம் என்பதுதான் உணர்கருவி. உணர்கருவி. அப்ப இந்த மனம் எதை உணர்கிறது? நான் அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன் என்பதை உணர்கிறது. அதை உணர்ந்த நிலையிலே அந்த அறிவாகிய தெய்வத்தின் உடைய தனது என்ற அந்த இன்பம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம், அன்பு, ஆனந்தம், ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் உணர்கிறது. இதுதான் இறை உணர்வு. இப்ப மனிதனாக பிறத்தல் அரிதுன்னு சொன்னோம் இல்லையா? மனிதன் எதுக்காக பிறத்தல் அரிது? மனிதனால் மட்டும்தான் இதையெல்லாம் உணர முடியும். நான் அறிவாகிய தெய்வம் என்பதை உணர முடியும். அந்த இறை தன்மை எல்லாவற்றையும் உணரவும் முடியும். அப்ப அந்த இடத்துல இப்போ கடவுள் கூட்டல் ஆணவம், அந்த ஆணவம் என்று இருந்தாலும் அது விழிப்பு நிலையோடு கூடிய ஆணவமாக இருந்தால் அந்த இடத்துல இறை உணர்வு பெற முடியும். இறை உணர்வு பெற முடியும். அப்ப இந்த ஆணவம் இருக்கலாமா? அந்த ஆணவம் அந்த இடத்துல அப்படி நின்னுட்டா பரவாயில்ல. இந்த ஆணவம் என்பது அந்த தான் தனது என்பது இறை உணர்வு என்ற அடிப்படையில் அந்த தான் தனதாக வரும்பொழுது அவன் மனிதன். இந்த மனிதனாக மாறுவதுதான் இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். மனிதன் என்பதற்கு மனிதம் என்று சொல்லலாம். அப்ப மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் மாயை இறைவனாக மாறிவிடுவது என்பது இருக்கட்டும். இப்பொழுது மாயையை அழித்து விடுவோம், மாயையிலிருந்து வெளியேறி விடுவோம். அது வெளியேற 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 கண்மத்திலிருந்து வெளியேறி விடுவோம். மாயையும் கண்மமும் நீக்கிய இடத்தில் நான் அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன். எனது நிலையான நீடித்த உணர்வுகளாகிய இந்த உணர்வுகளை எல்லாம் நிலைத்ததாக நீடித்ததாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு நிலையில் வாழ்கிறானே அந்த மனிதன், அவனுக்கு பெயர்தான் ஞானி, மகான்கள் என்றெல்லாம் சொல்லுகிறோம். அவர்கள்தான் மகான்கள். இவர்களை தேவர்கள் என்று சொல்வார்கள். ஆக இந்த நிலையை உணரக்கூடிய அளவுக்கு, இந்த அளவுக்கான மனிதனாய் வாழ்தல் அரிது. ஏன் என்று சொன்னால் இந்த மயக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அப்ப மனிதன் மயக்கத்திலிருந்து விடுதலை பெற்று வெளியே வர்றதுதான் அரிதாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் மயக்கத்தில் ஊறி இருக்கிறான், பல தலைமுறைகளாக ஊறி இருக்கிறான். இந்த மயக்கத்திலிருந்து வெளியேற வர வேண்டும். அந்த மயக்கம் என்பது ஒரே மயக்கம்தான். இந்த பொருள்களும் உறவுகளும் நமக்கு அதைதான் இந்த இன்பத்தையும் நிறைவையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கிறது என்ற ஒரு தவறான புரிதல் என்பது மட்டும்தான் மாயை. இந்த ஒரே ஒரு மாயையை விலக்கிவிட்டால் போதும், அங்கு வாழ்க்கை அந்த இறை உணர்வை நோக்கிய பயணமாக மாறிவிடும். இந்த ஒரு புதிய கோணத்தில் இந்த சிந்தனையை நாம் சிந்திப்பதற்கு ஒரு தொடக்கத்தை கொடுத்த அருணாம் அவர்களுக்கு நன்றி கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.